திரு ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் தரேன் என்று அறிவித்த போது அவரை கடுமையாக நான் எதிர்கொள்வேன் பல்வேறு விஷயங்களிலே அவருக்கு மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார் ஆனால் அது போன்ற எந்த ஒரு விமர்சனங்களும் மிக ஒரு காரணம் அவர்கள் தமிழர் உங்கள் தளபதியை பற்றி பேசிய தாய் நீங்க உடனடியாக படிப்பு கேட்க வேண்டும் என்று கூட்டலிடுவது அறிக்கை இடுவது எல்லாம் நீங்க வேண்டாம் ரொம்ப நாகரிகத்தோடு சொல்றேன் உங்களுக்கு என் பேச்சின் மீது எதிர்ப்பு அவரான தவறான கருத்தை பேசியிருக்கிறார் என்று திருவிஜய் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பு நடத்தி கேள்வி கேளுங்கள் நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன் அஞ்சாம் முஞ்சாங்க விட்டு அறிக்கை விட சொல்றது ட்விட்டர்ல பேசறது யூடியூப்ல விட்டு பேச வைக்கிறது இதையெல்லாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும் நீங்க எந்த கட்சியினரா இருங்க எந்த நடிகைக்கு ரசிகர் மன்ற தலைவராக இருங்க ரசிகர்களா இருங்க அதை பத்தி எதுவும் கவலை இல்லை இது ஒரு குடும்பத்தை ஏற்படுத்தி ஒரு பிரச்சனை அந்த குடும்பத் தலைவர்களும் குடும்ப உறுப்பினர்களும் அந்த குடும்பமாக கருதப்படுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சி கூட குடும்ப உறுப்பினர்களும் அதை பேசி தீர்த்துக் கொள்வார்கள் இதில் மூன்றாம் தரத்தினுடைய தலையீடு தேவையில்லை என்று நான் கருதுகிறேன் உடைக்கவும் முடியாது பாமக ஐந்து போச்சுன்னு சொல்றதெல்லாம் கற்பனை பாமகவுக்கு என்று வாக்கு சதவீதம் Mainakshi Academy of Higher Education and Research Admissions Open Apply Online Periyar Institute of Science and Technology Thanjavur so, so The world needs you கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் இலவசமாய் அணுகுங்கள் என் சகோதரர் அவர்கள் மருத்துவ ராமதாஸ் ஐயா அவர்களை

கடலூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்திலும் தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலும் அன்றைய பாசாளி மக்கள் கட்சிக்காக நாங்கள் உழைத்தோம் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் எங்களை வழிநடத்தினார்கள் அவர் மூலமாக இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினர் என்ற பதவியை நான் நடந்தேன் அரசு ஒத்துழைப்பு தலைவர் என்ற பதவியை நான் வகித்தேன் மறைந்த மாணவர்கள் ஒருவர் கலைஞர் மறைந்த அம்மையார் ஜெயலலிதா போன்ற தமிழ்நாட்டின் மாதிரிகளோடு நேரடியாக ஒரு பரிச்சமும் வழக்கமும் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தது பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவ ராமதாஸ் அந்த அடிப்படையில் தற்போது பாட்டாளி மக்கள் கட்சிகள் மருத்துவ லையா அவர்களுக்கும் நாட்க அன்மணி ராமதாஸ் அவர்களுக்குமான ஒரு கருத்து முரண்பாடு ஏற்பட்டது அதில் மருத்துவர் ஐயா அவர்கள் பணம் வருங்கி பத்திரிகையாளரை சந்தித்து கண்ணீர் நிர்வாகிகளும் நானும் எங்கள் சகோதரர்களும் வருத்தமடைந்தோம் சமூக நீதி தளத்தில் தமிழ்நாட்டில் தொடர்ந்து பயனாற்ற வேண்டிய ஒரு மாபெரும் அரசியல் இயக்குநர் பாட்டாளி மக்கள் கட்சி அந்த கட்சியில் இப்போது ஏற்பட்ட இந்த சிறு குழப்பங்கள் நாங்கள் கிரும்போம் அந்த அடிப்படையில் ஒரு மன வறுப்புக்கு வைத்த அவர்களையும் உங்களால் வளர்ந்தது உங்களால் வளர்க்கப்பட்ட நாங்கள் கவலைப்படாத ஒரு ஆறுகளை தெரிவித்து வந்திருக்கிறார் அவ்வளவுதான் இந்த சந்திப்பு அதே மாதிரி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் என்னை தொடர்பு பேசினது நடந்தவை கடந்ததாக இருக்கட்டும் இனி நடப்பவை நல்லதாக இருக்கட்டும் என்று என்னை அழைத்து தொலைபேசியே கடந்த காலங்களில் என் மீது சேதுவாறு பூசப்பட்டது பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன மருத்துவர் ஐயாவின் தொழில் நடி பணத்தை எடுத்து சென்று விட்டேன் என்றும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் சொத்தை எடுத்து வர வேண்டும் என்று தொண்டர்களால் அவற்றுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புடி வைப்பது போல் மருத்துவர் ஐயா அவர்கள் தாய் உள்ள நேரத்தில் சபர்களுடன் அதுபோன்று ஒரு அண்ணனாக அன்பு பாராட்டி கடந்த கால மறந்து என்னுடைய குழந்தை நீங்கள் பேசலாம் என் என்று அடுத்த கட்சி கூட்டம் நடந்து இருந்தபோதும் எல்எர்சிக்கான கூட்டம் நடந்த போதும் பல்வேறு என்பது நீக்க வருவோம் பலத்தோர் அருமணி ராமதாஸ் அவர்தளவுக்கு தெரியல ஆக ஒரு ஆரம்ப கட்டத்தில் ஒரு காவலுக்கான காலத்திற்கு மேலாக உழைத்த ஒரு கட்சி நம்மை நீக்கிவிட்டதே நம்முடைய உழைப்பை சொல்லிக் கொண்டு நம்ம சீக்கியம் இருக்கிறாரோ என்று ஆதாரத்தில் நானும் மருத்துவர் ஐயா பிரிவு சிந்தையா அவர்களும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறேன் அதையெல்லாம் மறந்து கொள்வது போல் நேற்றைய மருத்துவ ஐயாவின் சந்திப்போ மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் நூலில் அந்த காலத்தில் பேசியதும் ஆறுதல் அளித்தது அனுகுமதி இருக்கிறது இந்த ஊடகத்தின் ஊடாக கச்சோ புலற்ற பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களுக்கும் வன்னியர் சங்க தொண்டர்களுக்கும் நான் தெரிவிப்பது நான் எப்போதுமே பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கின்ற வரையும் அந்த கட்சி மருத்துவர் ஐயா மருத்துவர் சின்னையா என்கிற அளவில் தான் என்னுடைய பணி அமைந்திருந்தது தற்போது நான் கலங்க எதையும் அவரிடமிருந்து நான் எடுத்துக்கொள்ளவில்லை அவர்களும் எனக்கு அளவில் இல்லை என்பதை மருத்துவர் ஐயாவுடைய நேர்த்திய சகோதரனுடன் கூடிய உரையாடலும் மருத்துவர் சின்னையா அன்புமலை ராமதாஸ் அவர்கள் என்னோடு பழமையை மறந்து என்னோட பேசுவேலை என்று வட்டியாக என் சூழலை கட்டியதும் என்று கட்டி கொடுப்பதும் ஒரு நல்ல ஆரோக்கியமான அரசியலுக்கு வழிவகுத்திருக்கிறது தான் இந்த சுமூகமான ஒரு சூழல் எட்டப்பட்டதுக்கு வந்து நான் மருத்துவர் ஐயாவையோ சின்ன ஐயாவையோ பாட்டாளி மக்கள் கட்சியோ பன்னீர் சங்கத்தையோ கூறி ஒரு எந்த ஒரு தலைவர்களையும் நான் விமர்சனம் செய்ததை தவிர்த்துக் கொண்ட ஆரோக்கியமான சகோதர அரசியலுக்கு நான் வழிவிட்டு பணி செய்து கொண்டிருக்கிறேன் அந்த இந்த சூழலில் எங்களை வளர்த்தவர்களை சந்தித்தார்கள் என்ற ஒரே குற்றச்சாட்டுக்காக தேர்முறைகள் பாமகவை சேர்கிறார் என்றும் பாமகவிக்கு விற்கு நான்கு மணிக்கு போட்டியாக ஐயாவோடு சேர்ந்து மன்னிக்கு போகிறார் என்றும் சில பத்திரிகை ஊடகங்கள் எழுதுகின்ற பேசுகின்ற அந்த செய்தி உண்மைக்கு மாறானவை முடிப்புண்ணிலிருந்து கன்னியாகுமரி வரை பல்லாயிரக்கணக்கான லட்சத்திற்கு மேற்பட்ட இளைஞர்கள் எனது தலைமை ஏற்றுக்கொண்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் அர்ப்பணிப்புணர்வோடு தமிழ் தேசிய அரசியலை செய்து வருகிறார்கள் அந்த அரசியல் தமிழக வாழ்வுரிமை கட்சி செய்யும் தமிழக கட்சி தொடர்ந்து அணித்து தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழர்களுக்காகவும் வாழ்வுரிமை பிரச்சனைகளுக்காகவும் பெருமக்களை மக்களை அறிவுறுத்தி எமது போராட்ட வாழ்வும் போர்க்குணர்ந்து கூடிய மக்கள் பிரச்சனைகளை அனுகூலம் தொடரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் வருகின்ற செய்திகளெல்லாம் கற்பனையான செய்திகள் பாமகவோடு தமிழக வாழ்வுரிமை கட்சி இணைப்பு என்கிற பேச்சுக்கு இடமில்லை ஒன்று இரண்டு கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக சேலத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர் பல்வேறு கட்சிகளுக்கு விலகி எமது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் இணைப்பு விழா ஒன்று நடைபெற்றது அந்த இழப்பு விழாவில் சுமார் ஒன்னே முக்கால் மணி நேரம் நான் பேசினேன் அந்த பேச்சை தமிழ்நாட்டினுடைய பல்வேறு விடயங்களை குறித்து நான் பேசினேன் அது எல்லாம் மாறாமல் ஒரு உண்மைக்கு மாறான செய்தியை திரித்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அதாவது நடிகர் திரு விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிய போது ஒரு தமிழனாக அந்த கட்சியை வரவேற்றுள்ளார் அதே நேரத்தில் அவர் ஒரு பத்தாண்டு காலம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தமிழ்நாட்டில் போராடுகின்ற ஜனநாயக சக்திகளோடு இயக்கங்களோடு அமைப்புகளோடு சேர்ந்து மக்களின் வாழ்வுரிமை பிரச்சனைகளுக்கு நீதிக்கு வந்து போராட வேண்டும் அதற்கு என்னுடைய முழு ஆதரவு உண்டு என்று தெரிவித்தவர் அதே திரு ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு இது என்று அறிவித்த போது அவரை மிக கடுமையாக நான் எதிர்கொண்டேன் பல்வேறு விடயங்களிலே அவருக்கு மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தோம் ஆனால் அது போன்ற எந்த ஒரு நான் நடிகர் விஜய்க்கு மிக்க ஒரு காரணம் அவர் ஒரு தமிழர் வரட்டும் மக்களுக்கு அரசியல் செய்யட்டும் ஆனால் எடுத்த உடனே நான் சட்டமன்றத்துக்கு தான் செல்வேன் என்கிற அந்த அறிவிப்பு எனக்கு உடன்பாடு இல்லை உள்ளூராட்சி தேர்தலில் இருக்கட்டும் நகரசபை தேர்தலில் இருக்கட்டும் சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களை சந்திக்கட்டும் ஒரு பத்தாண்டு காலம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடட்டும் அதற்கு முடிந்து வெற்றும் மக்களுக்கு செல்வன் அதற்கு என்று கேளுங்கள் திரைத்துறையில் நடித்து முடித்துவிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி எட்டு ஆண்டு காலம் நடித்து தன் நிலைமை காலம் முழுவதும் பொருள் எட்டி சம்பாதித்து விட்டு தற்போது அரசியலுக்கு வருகிறீர்கள் வரவேற்கிறோம் ஆனா வந்த உடனே நேரா நாங்க செயின் சாட்டி போட்டதுக்கு தான் போவோம்னு சொல்றீங்களே ஏன் உள்ளூராட்சி நகராட்சி மாநகராட்சி பதவிகளுக்கு போக மாட்டீங்களா என்கிற அரசியல் ரீதியான விமர்சனங்களை நான் முன்வைத்திருக்கிறேன் ஆனா சேவல் கூட்டத்துல பல இளம் பெண்கள் பல கணவன் மனைவி தாய் தந்தையோர் போடுகிற பெண்கள் பல சினிமா நிகழ்ச்சிகளில் அல்லது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் சினிமா கதாநாயகர்களையே தங்களுக்கான அவதார புரிசுகளாக நினைத்து கொண்டு அவர்களை கட்டி முத்தமிடுவது பெற்று தாய் தந்தையின் முன்னிலையில் அது போன்ற அநாகரிக செயலில் ஈடுபடுவது பல்வேறு ஊடகங்கள் பத்திரிகைகள் பார்க்கின்ற போது அதுபோன்று ஈடுபடுவது ஏற்புடையதல்ல என்று சொல்லிவிட்டு பல நடிகர்களின் பெயர்களை வரிசைப்படுத்தி இவருடைய நடிப்பை பாராட்டுங்கள் அதை நீங்கள் ரசியுங்கள் அதை நான் வேண்டாம் என்று சொல்ல மாட்டேன் பெற்றோர்களாகிய நீங்கள் இதுபோன்று நீங்கள் பெற்றோர்க்கு ஆளாக்கிய குழந்தை செல்வங்களை பெண்களை குறிப்பாக பெண்களை நீங்கள் இதுபோன்று அதிகாரம் பூசிய சினிமாக்காரர்களிடம் நீங்கள் அதிக அட்வான்டேஜ் எடுத்துக்கொள்வதற்கு அனுமதிக்கக்கூடாது இது தமிழுடைய பண்பாடு அல்ல நாகரீகம் அல்ல நம்முடைய தமிழர்களை சேர்ந்து பண்பாடு இருக்கிறது நாகரீகம் இருக்கிறது தொன்மை இருக்கிறது என்கிற அடிப்படையில் பல கருத்துக்களை கூறினேன் அதிலே சிலர் ஏற்கனவே வாழும் காமராஜர் என்றும் வருங்கால காமராஜர் என்றெல்லாம் விஜயை ஒப்பிட்டு பேசியதற்கு ஒரு பதில் சொல்வது போல் பெருந்தலைவர் காமராஜர் எவ்வளவு பெரிய மாபெரும் தலைவர் அவரோடு சமீப ஓராண்டுக்கு முன்பு அரசியலுக்கு வந்த விஜய் எல்லாம் ஒப்பிட்டு பேசுவது ஏற்புடையதல்ல அவருடைய தியாகம் அவருடைய அர்ப்பணிப்பு அவருடைய நேர்மை அவருடைய ஒழுக்கம் இதையெல்லாம் துணியும் இல்லாத பல சினிமா நடிகர்கள் திரைத்துறையில் வசனம் பேசுவதும் நடிப்பதும் அதுவே மூலகரமாக கொண்டு தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்திற்கு மன துடிப்பு ஏற்புடையதல்ல இந்த நாட்டில் எத்தனையோ மக்கள் இயக்கங்கள் இருக்கிறது போராளி இயக்கங்கள் இருக்கிறார்கள் இந்த மண்ணுக்கும் மொழிக்கும் இனத்திற்கும் தன் வாழ்வை அர்ப்பணித்தவர்கள் இருக்கிறார்கள் பத்தாண்டு பதினஞ்சாண்டு சிறை சென்றவர்கள் இருக்கிறார்கள் தூக்குத் தண்டனை வரையிலும் தமிழ்நாடு விடுதலைப்படை உள்ளிட்ட தமிழ் தேசிய இயக்கங்கள் சந்தித்தவர்கள் இருக்கிறார்கள் ஆக நம்முடைய தமிழக மக்களாகி நீங்கள் ஒரு விழிப்புணர்வு பெற வேண்டும் இந்தியாவில் பிரிதொரு எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு மோகம் சினிமா மோகங்களை ஆட்படுத்துகிறது அதனால் என் தமிழ் சமூகம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு சமூகமாக நீங்கள் இருக்க வேண்டும் கலையை கலையாக பார்க்க வேண்டும் நடிகரை நடிகராக பார்க்க வேண்டும் அவருடைய சிறந்த படங்களை பாராட்டுகள் ஊக்குவிங்கள் அதை பால் அபிஷேகம் செய்வது எத்தனையோ மருத்துவமனைகள்ல ஒரு லிட்டர் பால் இல்லாம குழந்தைகள் அவசரப்படுறாங்க ஆயிரம் லிட்டர்ல போய் பாலபிஷேகம் செய்வது கட் அவுட்டுக்கு பால செய்வது இது போன்ற மோசமான பண்பாட்டு சிறுவை செய்யாதீர்கள் இது தமிழ் சமூகத்தினுடைய மறைவில் இல்லாத ஒரு விடயத்தை இங்கு சினிமா துறையில் புகுத்துகிறீர்கள் இது புகுத்தாதீர்கள் இது நம்முடைய பண்பாட்டு விடயங்களுக்கும் கலாச்சார நாகரிக விடைமங்களுக்கும் எதிரானது என்று இந்த அரசியல் கட்சி தலைவனாய் ஒரு நாற்பது ஆண்டு காலம் பொதுவாக இருக்கக்கூடிய ஒருவனாய் என் கட்சியினர் என் முன்னால் அமர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு புதிதாக வந்தவர்களுக்கு நான் யார் என்னுடைய கடந்து வந்த பாதை என்ன தமிழ்ச்சமூகம் எப்படிப்பட்ட தமிழ்ச் சமூகம் இங்கோன்று கட் அவுட்டு கலாச்சாரம் மண்சோர் சாப்பிட்றது வேப்பில அம்மா விளையாட்டு வச்சிட்டு மூணு நாள் பணம் ஒன்றுனதுக்காக திருப்பதிக்கு இங்கிருந்து பாத யாத்திரை போறது உருண்டு பிறண்டு பயணி முருகன் கோயிலுக்கு போகிறது இதெல்லாம் வேண்டாம் உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்த ரசிங்களுடைய பிறந்த நாள்லாம் என்னைக்காவது போய் அவர்கள் காலைக்கு வந்து வணங்கி பார்த்து பெற்றிருக்கிறீர்களா இருக்கிறீர்களா ஆனால் எதுக்கு நீங்கள் பாதபிஷேகம் செய்யறீங்க எதுக்கு ஒரு சினிமா நடிகைக்காக இப்படி நான் வெடி கிளம்புறேன் மூணு மணிக்கு வந்தேன் நேற்று முதல் நாளே வந்தேன் என் தலைவனை பார்க்க காத்திருக்கிறேன் நான் தவங்கிடக்கிறேன் கிடக்குறேன் அவரை பார்த்து அவர் அப்படியே நேரம் அவரை கட்டிபிடிச்சு ஒரு முத்தம் கொடுத்தா போதும் வாழ்நாள் நான் அடந்து விட்டேன் என்று பத்திரிகை ஊடகங்கள்ல தொலைக்காட்சி விவாதங்களில் நம்முடைய பண்பாடு இல்லை கலாச்சாரம் இல்லை இதை பெற்றோர்கள் அனுமதிக்க கூடாது இப்படி செய்கின்றவர்களை நான் கடுமையாக கண்டித்து நான் பேசுகிறேன் ஆனா இதற்கு ஒரு ஒரு மணி நேரம் நாற்பது நிமிடம் என்னுடைய உரையை முழுவதுமா கேட்காத சில அறகுறை வேக்காடுகள் எங்கள் தளபதியை பற்றி பேசிவிட்டாய் நீங்கள் உடனடியாக பண்ணிப்பு கேட்க வேண்டும் என்று கூக்கறிடுவது அறிக்கை இடுவதெல்லாம் இங்கு வேண்டாம் ரொம்ப நாகரிகத்தோடு சொல்கிறேன் நான் நேரடியாக அரசியல் காலத்திற்கு வரவில்லை என்னுடைய வாழ்வு என்பதே ஒன்றிய அரசை ஆதிக்க அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து தனி நாடு கோரிய போராளி இயக்கங்களோடு என்னுடைய இளமைக்கால வாழ்வு தொடங்கியது என்கிட்ட வந்து வேல்முருகன் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிறது அஞ்சாம் குஞ்சான்களை விட்டு விட சொல்கிறது ட்விட்டர்ல பேசுறது யூடியூப்பில் விட்டு பேச வைக்கிறது இதையெல்லாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும் நீங்கள் எந்த கட்சியினரா இருங்க எந்த நடிகனுக்கு ரசிகர் மன்ற தலைவராக இருங்க ரசிகர்களாக இருங்க அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நாற்பது ஆண்டு காலம் நேசித்து இந்த மண்ணுக்காக எண்ணற்ற வழக்குகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் தமிழுக்கும் தமிழர் நிலத்திற்கும் என் மொழிக்குமாக சந்தித்த வேல்முருகன் ஆகிய நான் நீங்கள் அரசியலுக்கு வருகின்றேன் என்று சொல்லுகின்ற அந்த வந்தவர்கள் யாராக இருந்தாலும் அந்த தவறை சுட்டி காட்டுவதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது அதை நான் சுட்டி காட்டிருக்கிறேன் அதுல நான் பேசாத செய்தேன் விஜய் ஹெரியாவது இளம் பெண்களை கட்டிபிடிச்சு முத்தம் நான் சொல்லிருக்கேன் இல்ல அவர் பரிசு கொடுக்க வந்த இடத்துல அப்படி நடந்துக்கிட்டாருன்னு நான் சொல்லிருக்கேன் அப்படி சொல்லவே இல்லை சொல்லாத ஒன்றை சொல்லியதாக நீங்க எடுத்துக் கொடுக்குறீங்க எத்தனை தொலைக்காட்சி வாதங்கள சினிமாக்காரங்களை போய் பெண்கள் இளம் பெண்கள் குடும்பத்தோட மாற்றான் மனைவி கணவன் முன்னே போய் தொலைக்காட்சியில் நேரடியாங்கிட்ட சாட்சி இருக்கு சொல்லுது ஒரே ஒரு முறை உங்களை நான் கட்டிபிடிச்சு முத்தம் என்று இளம் பெண்கள் கேட்ட ஆடியோ காட்சி அமைப்பு சந்தித்து இனி போன்ற காட்சிகள் அதை தடுத்து நிறுத்துவேன் அதை முற்றுகையிடுவேன் என்று நான் அறிவித்தேன் அது மாதிரி ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தபோது மிக கடுமையாக பதினைந்து வயதில் நான் கண்டித்து பேசிருக்கிறேன் அதை என்னுடைய செல்லில் காட்டுறேன் ஆக ஏதோ இன்றைக்குதான் இன்றைக்கு திரு விஜய்க்கு ரசிகர்களா வந்திருக்கலாம் என்னுடைய கண்டிப்பு என்பதும் என்னுடைய மக்களுக்கான போராட்டம் என்பதும் சுமார் நாற்பது ஆண்டு காலம் ஆக கருத்தில் கொண்டு பேச வேண்டும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் பேசுவது போல் எல்லா அரசியல் கட்சியினரை விமர்சிப்பது போல் எங்கள் கட்சி தோழர்களை எங்கள் தொண்டர்களை நேற்றுக்கு பெய்த மழையில் இன்றைக்கு முளைத்த காலாண்டுகள் தமிழ்நாட்டுடைய அரசியல் வாழ்வு வரலாறு தெரியாதவர்கள் பேச திரு விஜய் அவர்கள் அனுமதிக்க கூடாது நான் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் என்கிற முறையில் நான் பேசுகிறேன் உங்களுக்கு என் பேச்சின் மீது எதிர்ப்பு இருந்தால் ஆட்சேபால் இதேபோன்று ஒரு பத்திரிகையாளர்களை சந்தித்து வேல்முருகன் இப்படி அவதூறான கருத்துக்களை பேசியிருக்கிறார் பேசியிருக்கிறார் என்று திரு விஜய் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பை நடத்தி கேள்வி கேளுங்கள் நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன் நான் ஒவ்வொரு நாளும் பத்திரிகையாளர்களை சந்தித்து வருகிறேன் ஆனால் அதை விட்டுட்டு அஞ்சாம் முஞ்சான்களை விட்டு பேச வைப்பது வீடியோ போட வைப்பது பேஸ்புக்ல ட்விட்டர்ல எழுத வைப்பது இது எல்லாம் வளர்ந்து வருகின்ற திரு நண்பர் விஜய் அவர்களுக்கு அழகல்ல இதை உடனே விஜய் அவர்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் இந்த வேல்முருகன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றெல்லாம் தொலைக்காட்சியை அமர்ந்து கொண்டு பேசுவது என்னை பிடிக்காத அரசியல் கட்சியினுடைய துணையோடு சேர்ந்து கொண்டு யூடியூப்ல பேட்டி கொடுக்க வைப்பது இது எல்லாம் தமிழர் நாகரிக அரசியலுக்கு அழகல்ல என்பதை நடிகர் விஜய் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்

இன்னும் பத்து மாத தேர்தல் வர இருக்கிறது ஆனால் ஐயா அவர்களை நல்ல நிகழ்ச்சிகள்ல பொது நிகழ்ச்சிகள்ல சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும் கண்டிப்பா ஐயா அவர்களை சந்திப்பேன் கடந்த காலங்களில் நான் அதிமுக கூட்டணி இருந்த போது தலைவர் கலைஞரை சந்தித்திருக்கிறேன் தலைவர் கலைஞரோடு கூட்டணி இருந்தபோது போது அதிமுக அம்மையாரை சந்தித்திருக்கிறேன் அதே போன்று நான் அங்கு ஒரு கால் முப்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக வங்கீர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சி பயணித்திருக்கிறேன் அப்படிப்பட்ட ஒரு நிறுவனராக இருக்கின்ற தமிழ்நாட்டுடைய மூத்த ஒரு அரசியல்வாதியை பொது இடங்களிலோ மரியாதை நிமிப்பதுமாக யார் சந்தித்தாலும் அது அரசியலாக்கப்பட வேண்டாம் என்பதுதான் என்னுடைய விருப்பம் மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி அவர்களும் இணைந்து அப்பா மகன் அவருக்குள் நீரடித்து நீர் விலகாது என்றைக்காக தான் அவர்கள் ஒரு குடையின் கீழ் இந்த மண்ணில் அவர்கள் கட்சி சேர்ந்து பயணிக்கும் இது ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க இது ஒரு குடும்பத்தில் ஏற்படுகின்ற ஒரு பிரச்சனை அந்த குடும்பத்தலைவர்களும் குடும்ப உறுப்பினர்களும் அந்த குடும்பமாக கருதப்படுகின்ற மாட்டாளி மக்கள் கட்சியினுடைய குடும்ப உறுப்பினர்களும் அதை பேசி தீர்த்துக் கொள்வார்கள் இதில் மூன்றாம் தரத்தினுடைய தலையீடு தேவையில்லை என்று நான் கருதுகிறேன் பிரச்சனை சொல்றீங்க ஆனா வந்து ராமதாஸ் தனியார் மாவட்டத்தில் அறிவிக்கிறாரு அந்த மொழி தனியார் நிர்வாகிகள் அறிவிக்கிறாங்க இதுல ராமதாஸ் ஒரு பேர்ல ஒவ்வொரு ஆசார தலைவர அறிவிக்கிறது இல்ல நான் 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 வந்து தமிழ்நாடு முழுக்க கட்டமைப்புகளை உருவாக்கி தமிழ்நாட்டின் பிரிக்கப்பட்ட வருவாய் மாவட்டங்கள் அத்தனையிலும் இன்றைக்கு கட்சி கட்டமைப்பு உருவாக்கி கட்சி மிக வேகமாக வளர்ந்து வருகிறது நீங்களே பாக்குறீங்க நானூறு மணி பொழுது வண்ணமும் பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் அமைப்புகள் இயக்கங்களில் பத்துக்கும் மேற்பட்ட கட்சிகள் இயக்கங்களை கட்சியில் இணைந்திருக்கிறது ஆக என்னை தலைவராக ஏற்றுக்கொண்டு ஒரு பெரும் தமிழ் சமூகத்தின் கூட்டம் எனக்கு பின்னால் அணிவகுத்து நிற்கின்ற போது நான் திரும்பவும் பாட்டாளி மக்கள் கட்சியில் சேர்ந்து பயணிப்பதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டேன் அதனால அவருக்கு இதெல்லாம் யூகத்தின் அடிப்படையில் கலை கூடப்படுகின்ற மத தீகள் குறிப்பா வன்னியர் சங்க தலைவர் அவர்கள் வன்னீர் சங்கத்தினுடைய குரு தலைவராக ஒரு துணைத் தலைவராக இருந்து தமிழ்நாடு முழுவதும் குருவோடும் மற்றும் மருத்துவர் ஐயாவோடும் சேர்ந்து பயணித்திருக்கிறார் காலத்தில் மருத்துவர் ஐயா சின்னையாவுக்கான பாதுகாப்பு பணிகளையும் நாங்கள் தான் கவனித்தோம் குடும்பத்தில் ஏற்படுகின்ற நல்லது கெட்ட நிகழ்ச்சிகளில் பெரும்போது ஆக்கினோம் அந்த உணர்வோடு அவர் கலந்துகிறார் அவருக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஒரு சின்ன அப்பமணி ராமதாஸ் அவர்கள் மருத்துவர் ஐயாவை இன்னைக்கு வந்து சந்திச்சிட்டு போயிருக்காரு அதனால இது எனக்கு எனக்கு தெரிந்து சட்டமன்ற தேர்தல் கூட இது ஒரு சுமுகமான ஒரு முடிவு எடுத்தப்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரே குடையின் கீழ் கண்டிப்பாக தேர்தலை சந்திக்கும் அது அப்படி சந்திப்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற எம்பிசி ஓபிசி மக்களுக்கும் நன்மை பயக்கும் ஒரு சமூக நீதி தளத்திலிருந்து உருவான ஒரு கட்சி அந்த கட்சி அப்பா ஒரு பக்கம் மகன் ஒரு பக்கம் பிரிவதை ஐயாவும் விரும்ப மாட்டார் மருத்துவ அன்புமணி ராமதாஸ் விரும்ப மாட்டார் அந்த கட்சியினுடைய பெரும்பான்மை தொண்டர்களும் அதை விரும்பவில்லை ஆக நிதர்சனமான உண்மையை புரிந்து கொண்டு இருவரும் கூடிய விரைவில் கைகுலுக்கி ஒரு ஒரு ஒருவரை கட்டி குடித்து ஒரே கீழ் இந்த கட்சி மிக மிகச்சிறப்பாக பயணிக்கும் என்பதுதான் என்னுடைய கடிப்பு ஐயாவை குறித்து முப்பது ஆண்டு காலம் நானும் ஐயாவுடைய ஒரு செல்ல புள்ளியாக ஒரு மடிகள் வளர்ந்துருக்கிறேன் எனக்கு தெரியும் அதே மாதிரி அன்புமோனியாவது ஒரு நிகழ்ச்சி கூடிய ஒரு மனிதன் நகரும் அதனால அப்பாவும் பிள்ளையும் உட்காந்து பேசினாங்களே ஒருத்தங்க ஒருத்தங்க கட்டி குடிச்சு கண்ணீர் செஞ்சு அதோட அது மற மறத்து அதை விட அது மறப்போ மண்ணி போட்டு அடுத்த கட்டத்துக்கு அவங்க பாய்வதற்கு தயாராகுவாங்க முப்பது ஆண்டு காலம் நான் ஏழாக இருந்து சந்தித்தவன் என்ற அடிப்படையில இரு தலைவர்களையும் முற்றுநூறுமாக அறிந்தவன் என்ற அடிப்படையில நான் சொல்றேன் இதுல யாரும் இடையில பூந்து குளிர்காய ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் முகம்தான் கைப்பூசப்படுமே தவிர மருத்துவர் ஐயாவுக்கும் மருத்துவர் சின்னையாவுக்கும் மிகப்பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு ஒரு பார்னிங் இருக்கு என்பது கண்டிப்பா நான் தான் சொல்றேன் என்னுடைய நல்லெண்ணத்தை தான் இப்ப தெரிவிக்கிறேன் இதுவே வந்து ஐயாவும் சின்ன ஐயாவும் பரவாயில்ல வேல்முருகன் எப்படி வந்து இதை பிரிச்சு விடணும் வெட்டி விடணும் நம்ம கிட்ட இருந்து போய் போட்டி ஒரு கட்சி தொடர்ந்த வேல்முருகன் அதை பிரிச்சு விடணும் வெட்டி விடணும்னு சொல்லாம ஒரு இனிப்பு பாலமாக தன் கருத்தை பதிவு செய்வதை ஐயாவும் வரவேற்பார் சின்னையா வரவேற்பார் அதாவது ஒரு காலத்திலே பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய சமூகமான வன்னியர் சமூகத்தினுடைய சாதிவாரி கணக்கெடுப்புக்காக தொடங்கப்பட்ட ஒரு அரசியல் இயக்கம் ஒரு காலத்திலும் அந்த இயக்கம் முடியாது போச்சுன்னு சொல்றதெல்லாம் கற்பனை பாமகவுக்கு என்று ஒரு செல்வாக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் தோற்றாலும் இருக்கிறது ஜெயிச்சாலும் இருக்கிறது அவமானது எனக்கு அவமான வந்து ஒரு கருத்து கட்சி விட்டு விளக்கைக்காக அந்த அவமானம் தான் அப்புறம் என் மீது அவதூறு பேசப்பட்டது அந்த அவதூறு இல்லை என்பது இப்ப மருத்துவர் ஐயாவுடைய சகோருடைய நேர்த்திய சந்திப்பின் மூலம் அது இல்லைன்னு

கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்